அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு விஷயத்தை இணையதளத்தில் பார்த்தேன். பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் தோணுச்சு. அதை செய்கிறதுக்காக தான் அந்த பதிவு. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. விஷயம் என்ன அப்படின்னா, கம்யூனிச சித்தாந்தம் அப்படின்றது இந்த உலகத்தில் ரொம்ப நாடுகளில் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருந்த அந்த கம்யூனிச சித்தாந்தம் இந்தியாவையும் மெல்ல ஆக்கிரமிச்சது. இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டில் ஆக்கிரமிச்சது. தமிழ்நாட்டில் அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வலுப்பெற்றிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 சீட்டுக்கு திமுகட்ட பிச்சை எடுத்துகிட்டு இருக்கு. அப்படி 2 சீட்டு, ஒரு சீட்டும் முக்கால் சீட்டுக்கும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிற அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் ஒருத்தர் அண்ணன் seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களை பார்த்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறார். அது என்ன சொல்கிறாருன்னா, பெரியாருடைய சித்தாந்தங்களை பெரியவர்களை எதிர்த்து பேசினா, அவர்களை பற்றி குறை சொல்லணும்னா தன்னை பெரியார்களாக மதிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து தப்பான நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து மட்டும் இல்லாமல் அவர் அப்படி சொல்கிறதுக்கு சீமானுக்கு யோக்கியதை இல்லை, தகுதியே இல்லை அப்படின்றது ஒரு குற்றஞ்சாட்டுறாரு. குற்றஞ்சாட்டி அவருடைய ஆட்சி இனிமே வரப்போகிறதும் இல்லை, அவருடைய அதிகாரம் அவர் கிடைக்க போகிறதும் இல்லை, அவருக்கு ஆட்சி அதிகாரம் வாய்ப்பு கிடைக்க போகிறது இல்லை, அவர் ஏதாவது பேசிட்டே போக வேண்டியதான் அப்படின்றது போல் கம்யூனிஸ்ட கட்சியினுடைய முக்கியமான ஒருத்தர் வந்து குற்றஞ்சாட்டியிருக்காப்புல. சைடில் போட்டோ போட்டுறேன், பார்த்துருங்க. அப்படிப்பட்ட அந்த கம்யூனிஸ்ட கட்சிகளிடத்துல சில கேள்விகளை கேட்கணும். ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் பல முறை கம்யூனிசம் பற்றினா தெரிஞ்ச விஷயந்தான். கம்யூனிசம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நடிகர்கள்லாம் ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பாங்க. கோடிக்கணக்கில் பணம் சம்பளம் வாங்கிக்கிட்டு கூடவே நடிக்கிற டெக்னீஷியன்ஸுக்கு சம்பளம் கம்மியாக இருந்தாலும் அவங்க சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்தாலும் கூடவே இருக்கிற டெக்னீஷியன் அந்த இவங்க கூட 10 படங்கள் 5 படங்கள் நடிச்சுட்டு ஏழ்மையில இருந்த டெக்னீஷியன்ஸோ இல்லை சிறு நடிகர்களாக இறந்து போனாங்களாலோ ஏதோ ஒரு மருத்துவ உதவினாலும் செய்யாமல் ஸ்க்ரீனில் வந்து கம்யூனிசம் பேசுவாங்க பல நடிகர்கள். உதாரணத்துக்கு உன் தட்டில் 5 இட்லி இருக்குது, உனக்கு 4 போதும்னா ஒன்று வந்து உன்னோட இட்லி இல்லை, அதை அடுத்தவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றது போல் நடிப்பாங்க. பனையூர் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருப்பாங்க. அது ஒரு வேறு அரசியல் வைங்களேன். அப்போ கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படின்றது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். முதலாளிகிட்ட நிறையா இருக்குது, ஒருத்தன்ட்ட நிறையா இருக்குதுன்னா இல்லாதப்பட்டவனுக்கு கொடு, அது எப்படி ஈக்குவலாக கொடுத்துரு. நீங்கள் உங்கள்கிட்ட 10 கோடி வச்சுருக்கிறேன்னா ஒருத்தங்கிட்ட 1 ரூபா இருக்குது, 10 கோடியை 1 ரூபாய் ஆக்கிரு, அப்படி ஈக்குவலண்ட்டாக எல்லாருக்கும் கொடுத்துருவோம். அப்போ 10 கோடி வச்சுருக்கிறவன் பிச்சைக்காரன் ஆகிடணும். 10 கோடி வச்சுருக்கிற இவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, 5 கோடி இவன்கிட்ட கொடுத்துரு, 2 பேரும் ஈக்குவலாக இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் ஏறக்குறைய கம்யூனிஸ்ட் தத்துவம். இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இல்லைங்க தம்பி, நீ தப்பா கம்யூனிஸ்ட்டை புரிஞ்சிருக்கிறேன்னா என்ன சொல்ல வர்றீங்க, எக்ஸாக்ட் மேட்டர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லெனின் எப்படி சொன்னார், பெடர்காஸ்ட் அப்படி சொன்னாலும் சொல்லாதீங்க, கரெக்டாக சொல்லுங்கள், ஷார்ட் அண்ட் நோட்ஸாக சொல்லுங்கள். இதுதான் கம்யூனிசம் அப்படின்ட்டு நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அறிஞ்சிக்கிட்ட வரைக்கும் கம்யூனிசம்னா இதுதான். பணக்காரன் இருக்கிறத பிடுங்கி ஏழைகிட்ட கொடுத்துரு, அதுக்குள்ளே நிறைய லா பாயிண்ட்ஸ் வச்சுக்கிடுவாங்க. தொழிலாளர் சட்டம்னா இப்படி தான் இருக்கணும், வரைமுறைனா இப்படி தான் இருக்கணும், எத்தனை மணி நேரம் தான் வேலை வாய்ப்பு இப்படிலாம்.
அப்போ கம்யூனிச சித்தாந்தம்ங்கிறதே இப்படித்தான் கான்செப்ட் அப்படின்னா, உனக்கு போக இருக்கிறத மிச்சம் கொடுத்துருனா, இந்த சட்டமன்றத்துக்குள்ளே போய் சம்பளம் 1,05,000 ரூபாய், அது உலகத்துக்கே தெரியும் தமிழக சட்டமன்ற உறுப்பினர் சம்பளம் எவ்வளோன்னு. கம்யூனிஸ்ட தோழர்கள் தொண்டர்கள் ஏழையாக இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட சட்டமன்ற உறுப்பினர் ஏழையாக இருக்கிறாரு. கூடவே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், கம்யூனிஸ்ட சட்டமன்ற உறுப்பினருக்கு பக்கத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் வச்சிருக்கிறார். சொத்து இங்கிருந்து வந்தது, பரம்பரை சொத்தா அப்படின்னு கேட்டால் எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் சம்பாரிச்சது. எப்படி? அதிகார துஷ்பிரயோகம், ஆட்டையை போடுறது, டெண்டர் விடுறது, டெண்டரில் கமிஷன் வாங்கிக்கிறது நடக்குது. இதை இந்த கம்யூனிச சித்தாந்த பேசுகிற ஒரு புடலங்கா பயல்களும் வெளியே சொன்னதில்லை, ஒருத்தன் கூட வெளியே பேசுனதில்லை. ஆனால் ஊருக்குள்ளே நடிப்பாங்க ஓட்டு, இந்த பாட்டாளி மக்கள் உழைக்கிற மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வர்க்கம் வேதம் அப்படின்னு தூண்டி விட்டு தொழிற்சாலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ கொடியை நெட்டி விட்டு ஓட்டுக்கு அந்த ஓட்டு இருக்குது அப்படின்றதுக்காக கட்சிகள் அவங்களோட கூட்டணி, கம்பெனிகள் முதலாளிகளை நடத்த விடாமல் ஸ்ட்ரைக் பண்ணுறது, இந்த வேலைகள் தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. சரி, கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உண்மையிலேயே உலகத்தில் சக்ஸஸா அப்படின்றத பார்க்கணும். இவர்கள் சீமானை சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காகவே நான் கேட்கல. சீமானை சொல்லக்கூடிய அரசியல் வேற நகர்வு. ஆனால் கம்யூனிஸ்டவாதிகள் தமிழ்நாட்டில் சீமானவர்களை குறை சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகவே நான் உங்கள்கிட்ட கேட்கல. பொதுவாகவே கேட்குறேன், கம்யூனிச சித்தாந்தம் உண்மையில் தமிழ்நாட்டிற்கு தேவையா? அப்படி தேவைதானா ஏன் தேவை? கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சரிதாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கொள்கை சரிதான் அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிற சரியாக இருந்தால் ஏன் திமுகவோட கூட்டணி, ஏன் அதிமுகவோட கூட்டணி, ஏன் 2 சீட்டுக்கு பிச்சை எடுக்கணும்? உலகம் முழுக்க இருக்க கட்சி, சித்தாந்தம் கரெக்டு, நீங்கள் போய் கூட்டணியாக வைக்கிறீங்க. என் கொள்கை கரெக்டுன்னு ஏன் கூட்டணி வைக்கிற? தமிழ்நாடு முழுக்க இத்தனை வருஷம் கட்சி இல்லை, நீ தனிச்சு நிற்கலாம்ல. எடுக்கிறது 2 சீட்டு பிச்சை, அந்த 2 சீட்டு பிச்சைக்கு ஏதாவது குறைக்கிறது. அண்ணன் seeman அவர்களை தனிப்பட்ட முறையில் பேசுறது, தரவுகளோட பேசுகிற அப்படின்ற அடிப்படையில் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் நிறைய பேர் பேசுகிறீங்க, படிக்கிறீங்க, கரெக்டு, உங்களுக்கு நிறைய புத்தி இருக்குது. ஆனால் அதெல்லாம் கொண்டு யாரை முதல்வராக்குறதுக்கு பாடுபடுறீங்க? துண்டு சீட்டு எழுதி வச்சாலும் தப்பாக படிக்கிற குடும்பத்துக்கிட்ட கொடுக்குறீங்க. நீங்கள் நிறைய புக்கு படிக்கிறீங்க, லெனின், பிடல் காஸ்ட்ரோ, அது இதுன்னு 1000 கற்பனைகளை படிக்கிறீங்க, 1000 விஷயங்களை படிக்கிறீங்க. கற்பனைவாதம் தான் அது, எதுவும் ப்ராக்டிக்கலாக அவங்க சொல்கிறது எதுவுமே நடக்க முடியாது. அத்தனையும் ப்ராக்டிக்கலாக நாடு பிச்சை தான் எடுக்குது. அவ்வளவு விஷயங்களை படித்து விஷயங்களை அப்படியே மண்டைக்குள்ள அவ்வளோ அறிவு வச்சிருக்கிறீங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள். கடைசியில் உங்கள் ஓட்டு, உங்கள் சிந்தனை, உங்கள் படிப்பு, உங்கள் அறிவு யாரை முதலமைச்சராக்கிறதுக்கு பாடுபடுது? யாருடைய ஆட்சியை கொண்டு வரது பாடுபடுது? நீங்கள் பேசுகிற சித்தாந்தத்தில் ஒரு விஷயம் தெரியுமா?
தெரியுமா? தெரியாது. அவங்கள முதலமைச்சராக்கத்தான் பாடுபடுறீங்க. இந்த லட்சண புடலங்காயில் நீங்கள் யாரை குறை சொல்கிறீங்க? பெரியாரை குறை சொல்லிட்டாரு. பாக்க பெரியாரை குறை சொல்லிட்டாரு சீமான்ங்கிறதானே உங்கள் வழக்கு, அதுக்கு தானே பேசுறிய. வாங்க, பெரியார் கம்யூனிசத்தை திட்டவே இல்லையா? திட்டலையா? உங்களை தனியாக கேவலமாக திட்டினாரு. உங்களோட போனால் தெருவில் பிச்சை தான் எடுக்கணும்னு சொன்னார். உங்களோட போனால் உயிர் பலியாகும்னு சொன்னது யார்? உங்களோட கம்யூனிசத்தோட போனால் விளங்காமத்தான் போவீங்க, அது உருப்படாத பயில கூட்டம்னு சொன்னது யார்? பெரியார் தானே. நீங்கள் இப்போ நியாயமாக நீங்களும் பெரியார் திட்ட தானே செய்யணும். கூட்டணி வச்சுட்டுன்றதுக்காகவே மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறீங்க, 2 சீட்டு பறி போயிரும்னா. கம்யூனிச தோழர்கள் தொண்டர்களிடத்தில் நான் கேட்டுக்க விரும்புறது என்னென்னா, உங்களுக்கு சில தொகுதிகளில் ஸ்ட்ராங் ஓட்டிங் பேட்டர்ன் இருக்குது, கரெக்டு. அந்த ஓட்டிங் பேட்டர்ன் வச்சு ஜெயிக்கிறீங்க, கரெக்டு, சரி, சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறீங்க. அதற்கு பிறகு அந்த தொகுதியை என்னவா நான் மாற்றிருக்கீங்க? கம்யூனிஸ்ட் சித்தாந்த நிலை கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் போல் வளர்ச்சி அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா பிச்சைக்கார நாடாக போச்சு. நீங்கள் சொல்கிற போல் அங்கே விஷயத்தை சரி பண்ணிட்டீங்களா? இல்லை மாடலர் சிங்கப்பூர் ஆக்கிட்டீங்களா? சீனாவை ஆக்கிட்டீங்களா? இல்லை உங்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஊறி தெளிச்சு போன தென்கொரியாவா வடகொரியாவா அவனை போல் ஆக்கி விட்டீங்களா நாட்டை? அப்படிலாம் ஒன்றும் பண்ணலை. இல்லை, ஒன்றும் பண்ணல. இல்லை, உங்கள் தொகுதி மக்களும் அப்படித்தானே இருக்கேன். அங்கேயும் வறுமை அதே அளவு தானே அங்கேயும் இருக்குது. அங்கேயும் ரேஷன் கடையில் வரிசையில் தானே நிற்கிறாங்க. அங்கேயும் பணம் வச்சிருக்க மேலே மேலே பணம் சம்பாரிச்சு தான் இருக்கேன். ஏழை மறுபடியும் ஏழை ஆகிட்டு தான் இருக்கிறான். அப்புறம் என்ன புடலங்காய்க்கு அந்த சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறீங்கன்னு கேட்க வேண்டியது ஓப்பனாக கேட்கலாம்ல. அந்த சித்தாந்தத்தை அங்கே செயல்படுத்தவே முடியல. இல்லை, ஆனாலும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க பாருங்க. அதை முட்டாப்பேர்களை சொல்லணும். முதல்ல கம்யூனிசத்தில் இருக்கிறவங்க பல பேர் இன்னைக்கு சரின்னு தெரியும். இன்னைக்கு இள வயசில் ஒரு கொள்கை படிக்கிற போது கம்யூனிசம் கரெக்டுங்க, ஃபெடரல் கேஸ்டோங்க, எங்க ஃபயருங்க அந்த கொள்கைலாம். கடைசியில் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்த நாடுகள்லாம் இன்றைக்கி சோத்துக்கு பிச்சை எடுக்குது. கம்யூனிசத்தை ஏற்றுக்கிட்ட நாடுகள் சோத்துக்கு பிச்சை எடுக்குது. மறுபடியும் சொல்கிறேன், எப்போ முதலாளித்துவத்தை ஆதரிக்கிற நீ, முதலாளித்துவத்தை சிந்தனை கொண்டவங்க தான் இப்படி இருப்பாங்க அப்படின்னு. நான் முதலாளித்துவத்தை ஆதரிக்கலை, கம்யூனிசத்தை ஆதரிக்கலை. செல்ஃப் சஸ்டைனபிள் எக்கனாமி, என்னோட நாட்டோட வளங்களை நானே வச்சு தற்சார்பு பொருளாதார கொள்கையை உருவாக்கணுங்கிற சிஸ்டத்தை ஆதரிக்கிறேன். அதனால் seeman ஆதரிக்கிறேன். seeman என்னத்தை திட்டினாலும், பெரியாரை திட்டட்டும், கம்யூனிசத்தை கேவலமாக திட்டட்டும், பெட்ரோல் கேஸை கேவலமாக திட்டட்டும், எத்தனை கொள்கை வேணாலும் திட்டட்டும், திட்டுற தகுதி அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் வைக்கிற பொருளாதார கொள்கை அப்படி, அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஒரு மாநில அரசாங்கத்தால் சரி பண்ண முடியுன்ற விஷயத்தை எல்லாமே கரெக்டாக சொல்கிறாப்புல, ஆதரிக்கிறார். இதெல்லாம் சரி சரியில்லைங்கிறத கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் படிங்களேன். அதை விட்டுவிட்டு வாட்ஸ்அப்பில் எவனாவது எழுதுகிற வதந்தியை வச்சுக்கிட்டு கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் தோழர்கள்லாம் மண்டையை வச்சு முட்டு கொடுப்பீங்கன்னா உங்களுடைய படித்த அறிவு, உங்களுடைய சிந்தனை, ஞானம் இதெல்லாம் யாருக்கு பிரயோஜனப்படுது? மற்ற கட்சிக்காரன் தான் கழுவி கழுவி ஊற்றிருப்பான். கம்யூனிஸ்ட் தொண்டர்கள்ங்கிற கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
ஏன்னா நீங்கள் ரொம்ப படித்தவங்க, புத்திசாலிங்க, எதுக்கு இன்னமும் முட்டாப்பெல்லாம் இருக்குன்னு கேட்குறேன். அவ்வளவு புக்கு படிக்கிறீங்க, அவ்வளோ சிந்தனை பேசுகிறீங்க, அவ்வளவு பாயிண்ட் எடுத்து பேசுகிறீங்க, அவ்வளோ வருஷங்களை அவ்வளோ விஷயங்களை அவ்வளோ இன்சிடெண்ட்டை ஞாபகம் வச்சுருக்கிறீங்க. திமுக திருடுறது உங்களுக்கு தெரியாதா? இல்லை அதிமுக தான் திருடுறது உங்களுக்கு தெரியாதா? நடிக்கிறீங்களா? அப்படி கண்ணை பொத்திக்கிறீங்களா அவங்க திருடுறப்போ? சட்டமன்றத்தில் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் கேள்வியே கேட்க மாட்டார்? தனிநபர் தீர்மானம் நிறைவேற்றவே மாட்டாரா? ஊழல் லஞ்ச வழக்குகளுக்கு எதிராக பேச மாட்டாரா? உங்கள் இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுக அமைச்சர்களுடைய வாரிசுகள் யாருமே ஏழை இல்லையா? எல்லாருமே கோடீஸ்வரர்கள். எப்படி இப்போ ஆட்சியில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களுடைய கடந்த காலம், அவங்க அப்பா காலத்தில் அவங்க என்ன சொத்து வச்சுருந்தாங்க, இப்போ தாத்தா காலத்தில் என்ன சொத்து இருந்தது, இன்னைக்கு திடீர்னு குபேரன்களா இருக்காங்க, லண்டனில் சொத்து வாங்கி போடுறானுங்க, பிள்ளைங்களாம் வெளிநாட்டில் போய் தான் படிக்குது. எப்படியா சொத்து எப்படி வந்தது? நீங்கள் பொத்திக்கிட்டு கூட்டணி வச்சு நீங்கள் கொடுக்குற ஆதரவு, உங்கள் தொண்டர்கள் தோழர்களை வச்சு ஊர் ஊரா உண்டியல் குலுக்கி தோழரை பிச்சை போடுங்கன்னு வாங்கி அதில் வாங்கின ஓட்டு திமுகவுக்கு கால் வருடி விடுறீங்க. அதுக்கு எதுக்கு லெனின் பிடல் காஸ்ட்ரோ படிக்கணும்? கட்சியை கழிச்சிட்டு தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தேவையில்லை, சிபிஐயும் தேவையில்லை, சிபிஎம்மும் தேவையில்லை, அந்த மயிரை கலைச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கலைச்சி விட்டு திமுக சேர்ந்துட வேண்டியதானே. திமுக உறுப்பினர் ஆயிரலாமே. உலகம் முழுமைக்கும் கம்யூனிஸ்ட் இருந்தால் நாங்கள் எங்கே பிச்சை தான் எடுக்க போகிறோம், அடிமையாக இருக்க 2 சீட்டு பிச்சை தான் எடுக்க போகிறோம், அதனால் எங்களுக்கு எதுக்கு தனியாக கட்சி, அதை கலைச்சிட்றோங்க அந்த மயிரை அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சிவிட்டு நேராக திமுகவோட போய், ஐயா இனிமேல் நான் தனியாக ஒரு இயக்கம் வச்சுட்டு உங்கள்கிட்ட 25 கோடி வாங்கி பிச்சை எடுக்க வேண்டியதில்லை, தேர்தல் செலவு ஒன்று கேட்க வேண்டியதில்லை, நாங்களே திமுக உறுப்பினர் ஆகிடுறோம் கேட்கலாம்ல. எதுக்கு தனி கட்சி உங்களுக்கு? உங்களால் திமுக சொல்கிறத திமுக ஆளுங்கட்சி இருக்கிற போது எதிர்த்து பேச முடியாது. உங்களால் திமுக அதிமுக நடக்கக்கூடிய கொள்கைகளை கொள்ளைகளை எதிர்த்து பேச முடியாது. மதுவை ஒழிக்கிறது குறித்து பேச முடியாது. பாலியல் கொடுமைகளுக்கு எதிராக பேச முடியாது. அதிகாரிகள் பண்ணுற அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக பேச முடியாது. அப்புறம் என்ன மயத்துக்கு அது கட்சி? எதுக்குன்ற அந்த கட்சி எதுக்கு? இதில் படிச்சுக்கிட்டு பெரியார் தெரியுமா, லெனின் தெரியுமா, பிடல் காஸ்ட்ரோ தெரியும், தெரிஞ்சு என்ன புடுங்கிறது கடைசியில்? இந்த கேள்வியை கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் உங்கள் மாநில தலைவரோட நோக்கி எழுப்புங்க. நீ எழுப்பாத வரைக்கும் முட்டாளாக்குவான். இப்போ புதுசாக கம்யூனிஸ்டில் சேர போறியா, தயவு செஞ்சு சேர்ந்துடாத. வாழ்க்கை முழுக்க கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சே வாழ்க்கை போயிடும். இந்த பயலுக்கு காசு வாங்கிட்டு செட்டில் ஆயிடுவான், எம்எல்ஏ ஆகிட்டு பதவி வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் உன் வாழ்க்கை நாசமாக போயிடும். கம்யூனிஸ்டில் சேர நினைக்கிறவங்க தயவு செஞ்சு மறுபரிசீலனை பண்ணுங்க. மற்ற கட்சிகளை தான் கேவலமாக திட்டிப்புடலாம், கம்யூனிஸ்ட் ஏன் திட்டலை அப்படின்னா படித்தவங்க அதிகமாக இருக்கிறீங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம டீசெண்டாக திட்ட மாட்டேன், கேவலமாக திட்டுவேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.